மீனராசிக்காரர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்மசனி பார்த்து பயமா இருக்கு, ஜென்மசனி உடம்பை கெடுத்துரும், ஜென்மசனி உடம்புல உட்காந்தா உடம்ப பிழிஞ்சு எடுத்துரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ஜென்மசனிலாம் ஒன்றும் பண்ணாது. நல்லா புரிஞ்சுங்க. காரனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குன்னு யார் சொல்லுவா? போலீஸ்காரனை பார்த்து பயமா இருக்குன்னு திருட்டு பையன் சொல்லுவான். நல்லவனுக்கு என்ன பயம்? ராசியில் உட்காந்துருக்கிற செவ்வாய் சனி உங்களுக்கு உடம்பை சரி பண்ண போறார், சரியான பாதையில கூட்டு போக போறார், நேர்மையான வழியில நடக்க சொல்ல போறார். கையூட்டு வாங்குறவங்க பயப்படணும், அரசுக்கு தெரியாத தவறுகள் செய்பவர்கள் பயப்படணும், தகுதிக்கு கீழான வேலைகள் செய்பவர்கள் பயப்படணும். அதெல்லாம் எதுவும் பண்ணாலும் எந்த பயமும் பட தேவையில்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். உச்சம் பெற்ற சுக்கிரன் ராசியில் இருப்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். உடம்பை கெடுக்கும், உடம்பை வந்து உருக்கும், அப்படியே உடம்பை கெடுக்கும். அதே மாதிரி உச்சம் பெற்ற சுக்கிரனை எதை நோக்கி கொண்டு செல்லும் என்றால் அது வந்து கையில் பணமே இல்லைங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதான் ஒரு மோசமான விஷயம். இப்போதான் நல்லபடியாக 2 கூடியவன் 5ஆம் வீடாகப்பட்ட இதுக்கு யோகஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். இந்த யோகஸ்தானத்திற்கு வந்த இந்த செவ்வாய் இனி நார்மலாக இருக்கும். கொஞ்ச நாளாக உங்களுக்கு வக்கரத்தில் இருந்தார், அதனால் பணம் வராமல் இருந்தது, இனிமேல் சரியாகும். அதே மாதிரி ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை விட்டு நீங்க போறார். பெரிய விஷயம். இனிமே தான் மீனராசிக்காரங்க குடும்பத்தோட வாழ போறீங்க. இந்த மயக்கமெல்லாம் போயிடும். ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்தீங்க, மாய உலகத்தில் இருந்தீங்க, அந்த உலகத்தை விட்டு இனிமேல் வெளிவர போறீங்க.